வீட்டை பாரு, எப்படி எப்படி எந்த அளவுக்கு போயிருக்கு.
போய் தண்ணி.
ஒரு நாளைக்கு 20 தொடக்கம் 30 தடவை இந்த இடத்துக்கு வந்து முடிந்தளவு என்னாலான கற்களை நானே அகற்றி தேடுகிறேன்.
இங்க இருக்கக்கூடிய எந்த வீடுகளை தான் அடிச்சு கொண்டு போயிருக்கு. அந்த தாய் ஒவ்வொரு நாளும் அதே இடத்துல போயிட்டு அழுது புலம்பிட்டு இருக்கிறாங்களாம். அவங்களோட கண்ணீருக்கு வந்துட்டு யாராலையும் ஆறுதல் சொல்ல முடியாது. பாதி வீடு இருக்கு, மற்ற பாதி வீடை மொத்தமா அங்கே அப்படி அள்ளி கொண்டு வந்திருக்கு.
இந்த ரோட் ஃபுல்லாகவே மண் சரிஞ்சு கொண்டு விழுந்துருக்கு.
ஒரு நாளைக்கு 20-30 தடவை இதே இடத்துக்கு வந்து தேடிக்கொண்டிருக்கிறாங்க. எந்த தாயாலையுமே வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது. வணக்கம், இது தமிழ் தண்டில் Rj Tamizha. நான் உங்க ஆர்ஜி பிரகலாதன். ஹேண்ட் ஓகே, இன்னைக்கு வந்து எங்களோட இந்த ஒரு பயணம் எங்கே அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் இப்போ பதுளையிலேருந்து கண்டி ரூட் போகக்கூடிய கந்தக்கெட்டிக்கு போய் கொண்டிருக்கிறோம். அதாவது இந்த கந்தக்கெட்டியில் வந்துட்டு ஒரு கிராமத்தில், அதாவது ஒரு பேர் சொல்லியிருந்தாங்க. என்ன பேர் ஞாபகம் இருக்குதா? ஏதோ ஒரு பேர் சொல்லியிருந்தாங்க. அங்கே வந்துட்டு தன்னோட மகள், அதாவது 21 வயது நிரம்பிய மகள் வந்து மண்ணுக்குள்ள வந்து தாண்டிட்டாங்க. ஆனால் அவங்கள வந்து இன்னும் வந்து வெளியில் கண்டுபிடிச்சு கொடுக்கல அப்படின்னு சொல்லி அந்த தாய் ஒவ்வொரு நாளும் அதே இடத்துல போயிட்டு அழுது புலம்பிட்டு இருக்கிறாங்களாம். அவங்களோட கண்ணீருக்கு வந்துட்டு யாராலையும் ஆறுதல் சொல்ல முடியாது அப்படி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு இடத்த வந்து எங்களுக்கு அனுப்பி வச்சுருந்தாங்க. இந்த இடத்துல போய் பாருங்க தம்பி, என்ன விளக்கம் எது விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு பயணத்தை தேடி தான் போய் கொண்டிருக்கோம். ஆனால் போகிற வழியிலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பல வழிகள் வந்துட்டு பிளாக் ஆகி இருந்து இப்போ தான் வந்து எல்லாமே வந்து ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடம்லாம் வந்துட்டு அப்படியே பூரா வந்து மண் சரிஞ்சு அப்படி எல்லாம் கீழே விழுந்துட்டுது. ஸோ இப்போ தான் வந்து எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா
ஆமாம், இது வந்து இப்படி போய் மையங்கனைக்கும் போகலாம்னு நினைக்கிறேன் நான். இந்த ரூட்டால தெரியல. நாங்கள் வரைகள் வந்து பசற ரூட்டால வந்து நாங்கள். ஆனால் இந்த ரூட்டாலையும் போய்க்கல நிறைய அந்த ஒரு பாதையால் வந்தாலும் அந்த பாதையை கீழே பார்த்தோம்னா அருவாள் அப்படியே வெடிச்சிருக்கு.
ம்
ஸோ அம்மா உண்மையாக வந்து தெரியலை. நாங்கள் இப்போ போகிற இடம் வந்து கந்தக்கட்டின்றது வந்து அங்கே போயிட்டு பார்ப்போம்.
ம்
இப்போ வரைக்கும் அந்த பிள்ளைகிற உடலையோ ஏதோ கண்டுபிடிக்கப்படலை.
ம்
ஆனால் தாய் வந்து ஒவ்வொரு நாளும் அழுது கொண்டு இருக்கிறாங்க.
எல்லா விஷயங்களையும் அந்த இடத்துக்கு போய் பார்க்கலாம். அண்ட் அதுக்கு முன்னால் வந்து எந்தெந்த இடங்கள்ல எப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து கண்டினியூவாக பார்த்துக்கிட்டு போகலாம். பாருங்க, இதெல்லாம் வந்து ஒரு வீட்டுக்கு போகக்கூடிய வழிகள் தான். அது எல்லாமே வந்து இப்போ கீழே பிளாக் ஆகித்தான் இருக்குது. பூரா வந்து பாதுகாப்புக்காக வேண்டி இதை விட்டுருக்குறாங்க. மேலே வந்து வீடு இருக்குது. ஆனா அந்த வீடுல வந்து பாதி கீழே உடஞ்சி வந்து இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வளமைக்கு திரும்புறதுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கிளியர் பண்ணி கொண்டிருக்காங்க. அப்படி இதுதான் நம்ம இந்த வாட்டர் ஃபால் இது வந்து பார்க்க வந்தோம். என்ன சொன்னா இந்த ரோடு வந்து நாங்கள் மட்டக்களப்பு போகிறதுக்கு மகியங்கன ரூட் எடுத்தோம்னு சொன்னால் அது எங்களுக்கு கஷ்டம். என்ன சொன்னால் ஏற்றங்கள் இறக்கங்கள் கூட. ஆனால் பஸ்ஸரை ரோட்டை எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் அதில் பெருசாக ஏற்ற இறக்கங்கள் இருக்காது. ஸோ அது வந்து கொஞ்சம் சேஃபும் கூட, ஈஸியாக போகக்கூடிய ரோட் தான் வந்து பதுளைக்கு எங்களுக்கு பிபிலியால வந்து அப்படி பஸ்ஸரை விட்டு, அதாவது பிபில லுணுகலை பஸ்ஸரை வந்து அப்படியே பதுளைக்கு வர ரூட் வந்து ஈஸியாக இருக்கும். இதில் வந்து சேஃப் நிறைய கூட சுற்றுவட்ட ரோடுகள் கீழே வந்து அந்த ஏரியாக்கெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. கீழே எல்லாம் நிறைய ஆட்கள் வந்து இருக்கிறாங்க. எது வேணும் ஆச்சுன்னு சொன்னா மொத்தமா அடிச்சு கொண்டு போயிடும். துணி இல்லை.
இந்த நீர்வீழ்ச்சி
இந்த ரோட்டுல இரு பக்கங்கள்லயுமே பாதிப்பா தான் இருக்கு. இப்ப 2-3 நாளா பெருசா மழைகள் வந்து பெய்யாதனால கொஞ்சம் கொஞ்சமா கிளியர் பண்ணிட்டு இருக்காங்க. அது மழை பெஞ்சிட்டுன்னு சொன்னால் வந்து தாக்கம் இன்னும் அதிகமாகும். எல்லாமே கஷ்டம்தான்.
கடும் செய்திருந்தாங்க.
மலை மரம் எல்லாம் மொத்தமும் சரி எங்க பலியாகிட்டு அப்படி. நிறைய இடங்கள் மோஸ்ட்லி நிறைய இடங்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இருவழி பாதையாக வந்து இருந்தது ஒற்றை அடி பாதை மாதிரி மாறி போய் கிடக்குன்னு சொன்னா வழியில எல்லாமே சரிஞ்சு சரிஞ்சு உள்ளே இருக்கிறதுனால ஒருத்தங்கள் வந்து முன்னுக்கு இடம் விட்டா தான் அடுத்த வாகனம் இந்த பக்கத்துல இருந்து போகலாம். அப்படின்னு சொன்னா இந்த பக்கத்துல இருந்து ஒரு வாகனம் வரணும்னு சொன்னால் அந்த பக்கத்துல இருந்து வர வாகனம் ஸ்டாப் ஆகி தான் வேணும். அப்படி மாறி போயிடுது. இதெல்லாம் பழமைக்கு திரும்புறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் எடுக்கும். அப்படின்னு இந்த வீட்டோட நிலைமையெல்லாம் பாருங்க. மேல வீட்டுல இருக்கிற ஓடு கீடு சீட்டு கீட்டு எல்லாம், அதாவது பாதி வீடு இருக்கு, மற்ற பாதி வீடை மொத்தமா அஞ்சால அப்படி அள்ளி கொண்டு வந்திருக்கு. என்ன நிலைமை பாருங்க.
ரோட்டால வரையலாம இருந்திருக்கும் போல எனக்கு.
என்னென்னு சொன்னால் இப்போ மேப்பில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரோட் வந்துட்டு ரெட் அலர்ட் காட்டுது, அதாவது போக முடியாது அப்படின்னு சொல்லி க்ளோஸ்ன்னு சொல்லி காண்பிக்குது இந்த ரோட்டு. ஆனால் இப்போதைக்கு வந்து கிளியர் பண்ணியிருக்கிறாங்க. பைக்கெல்லாம் ஓரளவுக்கு போனால் மற்ற பெரிய பெரிய வாகனங்கள் தான் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி வரணும். பைக்கில் ஓரளவுக்கு நார்மலாக போகலாம். பாருங்க, இப்போ வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. பஸ்ஸுகள்னா இதெல்லாம் வந்து ஒரு பிரதான பாதை. மட்டக்களப்பு சாரி பதுளை டு மகியங்கனைக்கு போகக்கூடிய பிரதான பாதை வந்து இதுதான். அதனால இதெல்லாம் கிளியர் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற நிர்பந்தம் இருக்குது. இது பாருங்க, இப்படி சரிஞ்சிருக்கு. என்ன இந்த சரிவுகளில் யாராச்சும் சிக்கினாங்கன்னு சொன்னால் அந்த டைம்ல என்ன நடக்கிறதுங்கிறது தெரியாமல் போயிடும். அப்படிதான் நிறைய பேர் வந்து காணாம போயிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் தேடிக்கொண்டே இருக்கிறாங்க. நான் சொன்னதுக்கான உதாரணம் வந்து இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே மற்ற கொஞ்சம் பெரிய பெரிய வாகனங்கள்லாம் அப்படியே ஸ்டொப் ஆகி நிற்கிது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பண்ணி தான் நின்று போகணும். ஆகவே இப்போதைக்கு இந்த ரூட்டை வந்துட்டு யூஸ் பண்ணுறவங்கள வந்துட்டு கொஞ்சம் மற்ற ரோடுகளை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு பாருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் அனாவசியமாக இப்போ இந்த டைமில் வந்துட்டு டூர் போகிற அது இது அதெல்லாம் வந்து அந்த பகுடி வேலைகளை மட்டும் வச்சுக்கொள்ளாதீங்க. இந்த நேரங்களில் ஏற்பட அப்படியெல்லாம் போய் தெரிவிங்க. ஆனால் இப்போது சேஃப் இல்லை. இந்த பாதைகளை வந்து யூஸ் பண்ணி இப்போ வாரது வந்து சேஃப் கிடையாது. நாடு எப்போ பழையபடி வளமைக்கு திரும்பும் அப்படிங்கிறது வந்து சரியாக சொல்ல தெரியாது. இங்கே பாருங்கள் இந்த நிலைமை எப்படி இருக்குது.
ஆனால் உண்மையில் இங்கால RDA வேலை பண்ணுறவங்களுக்கெல்லாம் பயங்கர வேலை. இந்த டைமில் வந்து இரவு பகலாக வேலை செய்து கொண்டே இருக்க வேண்டிய வேலைகள் வந்து அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்க, பாருங்க, இப்போ இந்த பக்கம் இருந்து போகிறவங்க ஸ்டொப் ஆகி நிற்கணும். இனி அந்த பக்கம் இருந்து வர வாகனங்கள் போனதுக்கு அப்புறமா தான் நாம் இங்கேருந்து போக முடியும். எவ்வளோ வாகனங்கள் வெயிட் பண்ணி இருந்திருக்கு பாருங்க. பார்த்தீங்கன்னா இது அந்த மலையில் அங்கேருந்து வந்தது எப்படி வந்திருக்கு பாருங்க. அடைச்சு அப்படியே வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த வீடுகளை தான் அடிச்சு கொண்டு போயிருக்கு. சரியான பாதிப்பு. இந்த வீட்டை பாரு, எப்படி எப்படி எந்த அளவுக்கு போயிருக்கு பாருங்க.
போய் தண்ணி
வீடெல்லாம் இந்த வீடெல்லாம் இல்லை, சரி உடஞ்சிச்சு காலி. இந்த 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 வீடெல்லாம் ஃபுல்லாக மூடிப்பட்டிருக்கு. அங்கால இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் எல்லாம் சரி காலி, அப்படி மொத்தமா அடிச்சு கொண்டு போயிட்டாங்க.
அதெல்லாம் விவசாயம் இல்லை, பயிர் இல்லை, அந்த கொட்டா வச்சு
ஆமா, தட்டு தட்டா அப்படி இருக்காங்க.
போயிடாங்க உண்மையா.
என்று சொன்னால் இங்கால பாதைகள் வந்து அதிகம் மேட்டு பள்ளம் மேடு பள்ளம்னு சொல்லி சுற்றி வர பாதைகள் வந்து இதால நார்மல் டைம்லேயே நம்ம டிராவல் பண்ணும்போது தலை சுற்றும் அந்த அளவுக்கு வந்து மேடு பள்ளங்கள் இருக்கக்கூடிய ஒரு பாதைகள். ஸோ அதிகம் மழை பெஞ்சதுனால அந்த மண் சரிவுனால பாதிக்கப்பட்ட ரோடுகள்ல பாதைகள் இதெல்லாம் முக்கியம். இங்கே
எவ்வளவு தூரம் போக முடியும்னு தெரியாது எங்களுக்கு உண்மையிலே வந்து இதால. பார்ப்போம், போற இடங்கள் எல்லாத்துலேயும் இப்படிதான் இருக்கு, வேலை நடந்து கொண்டு இருக்கு.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தான் வந்து நாங்கள் இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஜங்ஷனுக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த ஜங்ஷன்லேருந்து கந்தக்கட்டியக்கே வந்து 4.2 கிலோமீட்டர் வந்து ஓட வேண்டியிருக்கு. அதாவது 4.2 கிலோமீட்டர். ஆனால் அங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம போகக்கூடிய எந்த ஊர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாகூர். சரியான இடம் தெரியாம தான் போய் கொண்டிருக்கோம். பார்ப்போம், முதல்ல கந்தக்கட்டிக்கு போகணும், அதுக்கப்புறமா வந்து நாகொல்லையை போய் பார்க்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா இதுதான் கந்தக்கட்டிய டவுன். ஸோ இங்கேருந்து நாங்கள் நாகொல்லைக்கு வந்து போக வேண்டியிருக்கும். අංකල් නාගොල්ල කොයිද තියෙන්නේ? කීයද කිලෝමීටර් එක තියෙන්නේ? කොතන මේ වම පැත්තටද යන්න ඕනේ? හරි හරි හරි, thank you. அதாவது இடது பக்கத்துக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். அவருக்கு சரியாக வந்து கிலோமீட்டர்ஸ் தூரம் தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்படி இப்படி தான் கேட்டு வரோம். என்ன சொன்னால் சில கிராமங்களோட பேர் கூகுள்லேயே வந்து காட்ட மாட்டேங்குது. அதை எப்படி சர்ச் பண்ணுறதுன்னே தெரிய மாட்டேங்குது. நாங்களும் பல ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஒரு ஸ்பெல்லிங்கை வந்து மாற்றி மாற்றி அடித்து பார்க்குறோம். ஆனால் அந்த வில்லேஜ் ஏரியாக்களோட நேம் வந்து வர மாட்டேங்குது, லொக்கேஷன் கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் மெயினாக இருக்கக்கூடிய பகுதிகள்கிட்ட பேர் மட்டும் கிடைக்குது. இப்போ அந்த கந்தக்கட்டியெல்லாம் வந்து செக் பண்ணால் ஈஸியாக வருது. பட் அதுக்குள்ளே இருக்கிற அந்த நாகுள்ள எங்கே இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து தெரியல. விட்டு அப்படியே போகலாம். ஸோ கந்தக்கட்டியை டவுன் தாண்டி இப்போ நாங்கள் போய்கிட்டு இருக்கிறோம். ஓகே, அதாவது நாங்கள் போயிருந்த இந்த ஒரு பயணம் உண்மையிலே மகளை நினைத்து தினம் தினம் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிற ஒரு தாயோட வேதனையை வந்து பார்க்குறதுக்காக வேண்டியும் அவங்களோட வேதனையை வந்து வெளியில் காண்பிக்கணும். இதே வேதனை இனி எந்த ஒரு தாய்க்கும் வரக்கூடாது அப்படிங்கிறத அந்த ஸ்பொட்டுக்கு போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் போயிருந்தோம். ஆனால் போன அந்த ஒரு பயணம் வந்து பாதியில் வந்து தடைப்பட்டுட்டு.
யா, அது முக்கியமாக சொல்லணும் வந்து இப்போ என்ன நடந்து கொண்டு இருக்குன்னு சொல்லி தெரியும். அங்கே வந்து சம்டைம் இன்றைக்கும் வந்து உடல் எடுத்திருக்கலாம், என்னன்னு சொல்லி தெரியலை.
ம்
இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட நாங்கள் நின்றது வந்து பதுளையில், பதுளை டவுனில் நின்ற நாங்கள் பதுளையிலிருந்து இங்கே எங்கன்னா மையங்கனை போகிற ரூட்டில் கந்தக்கட்டி என்ற இடத்துக்கு போகணும்.
ஆமாம், கந்தக்கட்டி. ம்
அது வரைக்கும் நாங்கள் உங்களுக்கு வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்
ஸோ அப்போ நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 24 கிலோமீட்டர், 26 கிலோமீட்டர் நினைக்கிறேன்.
ஆமாம்.
ஸோ 26 கிலோமீட்டர் இங்கேருந்து அங்கே போய் அதுக்கப்புறமா வந்து அங்கேருந்து திரும்ப உள்ளே போன நாங்கள் என்ன ஊருக்கு அது?
கந்தக்கட்டியிலேருந்து நாங்கள் போன ஊர் வந்து எங்கே அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாகொல்லியே.
நாகொல்லி என்ற ஊருக்கு வந்து நாங்கள் போனாங்களா. அப்போ எங்களுக்கும் தெரியா ஏன்னு சொல்லி சொன்னால் அங்கே வந்து சிங்கள ஆட்கள் தான் இருக்கிறாங்க.
ம்
ஸோ அப்போ அவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டு போய்க்குள்ள வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து போயிடலாம் போயிட்டு.
ம்
ஸோ அப்போ நாங்கள் வந்து அந்த இடத்துல இருந்து திரும்ப வந்துட்டோம். என்னன்னு சொல்லி சொன்னால் அதுக்கப்புறமா அங்கே போகிறது வந்து எங்களுக்கு இந்த அளவு சேஃப்டின்னு சொல்லி தெரியாது.
அதாவது ஒரு கடையில் தான் நாங்கள் இடையில விசாரிச்சிருந்தோம். அவங்க சொன்னாங்க வந்து இந்த ரூட்டில் வந்து இன்னும் கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டருக்கு வந்து நீங்கள் போகணும். அதாவது நாங்கள் கந்தக்கட்டியிலேருந்து நாகொல்லைக்கு வந்துட்டு போய்கொண்டு இருக்கும்போதே ஒரு கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 4-5 கிலோமீட்டர் போய் அங்கே ஒரு கடையில் தான் கேட்டோம். அவடத்துலேருந்து இன்னும் ஒரு 15-16 கிலோமீட்டர் போகணும் தம்பி, நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நாங்கள் மட்டக்களப்பு அப்படி சொல்லி உங்களுக்கு இந்த ரூட்டு புதுசு தானே அப்படி சொல்லி ஆமான்னு சொல்லியிருந்தோம். கவனம் தம்பி, அந்த ரூட்டில் போகிறது அவ்வளோ பாதுகாப்பு கிடையாதுன்னு சொன்னால் இந்த ஊரை சேர்ந்தவங்க வந்துட்டு இந்த டைமில் வந்துட்டு அதில் பிரயாணம் பண்ணுறதுக்கு பயப்படுவாங்க. ஆனால் நீங்கள் தெரியாத ரூட்டு, உங்களுக்கு இங்கே வந்து அனுபவம் கிடையாது. நீங்கள் 15 கிலோமீட்டருக்கு மேலே அது வந்து இப்படி மேலால் சரியாக வந்து மேலே ஏறி போகக்கூடிய ஒரு ஏரியாவை மலைப்பகுதிக்கு வந்து போகணுமா. ஸோ அந்த ஊருக்கு நீங்கள் போகிறது வந்து எந்த அளவுக்கு சேஃப் அப்படிங்கிறது தெரியாது தம்பி. பட் இருந்தாலும் நீங்கள் போக போகிறீங்க அப்படி சொன்னால் இங்கே இருக்கிற வீல்காரங்கள்ட்ட யார்ட்டாச்சும் அட்வைஸை கேட்டுட்டு போகிறதுனா போங்க. ஆனால் இப்போ வந்து மழை பெய்யிட்டு இருக்கு, இந்த வெதர் வந்து சேஃப் கிடையாது உங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
கிடையாது. ஆமாம், உண்மையில வந்து மலைப்பகுதி அதுதான் முக்கியமாக வந்து சொல்லிக்கொள்ளணும். என்னென்னு சொல்லி சொன்னால் இப்போ அங்கே இப்போ நாங்கள் இந்த ஏரியாவில் மதுரையில் பெருசாக நார்மலாக மழை இல்லை.
ம் ம்
ஆனால் அந்த பக்கம் வந்து இப்பயும் வந்து மழை பெஞ்சு கொண்டான் இருக்கு. உங்களுக்கு இதை பார்த்தாலே தெரியும். வந்து நாங்கள் வந்து போகிற வழியில் இடையில நிற்கிற பாருங்க, இந்த இடத்துல கூட மண் சரிஞ்சு கொண்டு விழுந்திருக்கு.
ம் சரிங்க.
இந்த ரோட் ஃபுல்லாகவே மண் சரிஞ்சு கொண்டு விழுந்திருக்கு.
ம்
ஸோ அப்போ உண்மையிலே வந்து இப்படி தான் இருக்குது இங்கே அளவுக்கு சுச்சுவேஷன் வந்து. ஆனால் என்ன விஷயம்னா தான் உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து கிட்டத்தட்ட நிறைய பேர் 100 சொச்சம் பேர் 170 ஏதோ தான் ஆட்கள் தான் இப்போ வந்து இன்னும் அவங்கள கண்டுபிடிக்கப்படலை, காணாமல் ஆட்கள் பட்டு அதாவது காணாமல் போயிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
ஸோ அப்போ அதுக்குள்ளே இந்த பிள்ளையும் வந்து ஒரு ஆளாக இருப்பாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச நான் சோட்டா நேற்று வாயிச்சு நான் அந்த அம்மா சொன்னதை வந்து ஒருத்தங்கள் வீடியோவாக போட்டிருந்தவங்க. என்ன விளக்கம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2 பேரும் அம்மாவும் மகளும் வந்து வீட்டில் சாப்பிட்டு கொண்டிருக்கைக்குள்ள வந்து பெரிய ஏதோ கடல் வார மாதிரியோ இல்லை ஒரு பிளைன் வார மாதிரியோ வந்து சத்தம் கேட்டதாம். அப்போ அந்த பிள்ளை வந்து இப்போ என்னென்னு தெரியாது, இது வரைக்கும் அது நடந்ததில்லை. அப்போ அந்த பிள்ளை வந்து வீட்டுக்குள்ளேருந்து சிரித்து கொண்டு அம்மாவோட காய்ச்சி கொண்டு வந்தோம். அதுக்கப்புறமா வந்து சடன்னு பின்பக்கம் வந்து தண்ணி கல்லெல்லாம் வந்து அடிக்கக்குள்ள வந்து பயத்தில் வெட்டியால் ஓடி வந்தவங்களாம். அப்போ ஓடி வரைக்குள்ள வந்து அம்மா ஒரு பக்கம் அடிச்சிட்டு போயிட்டு அது தண்ணி, அப்புறம் அவங்களோட அப்பாவும் இல்லை. ஸோ அந்த பிள்ளையும் வந்து ஒரு பக்கம் போயிட்டான். அப்போ என்ன நடந்ததுன்னு சொல்லி தெரியாது. அதுக்கப்புறமா வந்து அப்போ அந்த அம்மா கொஞ்சம் சுயநினைவு திரும்பினதுக்கு அப்புறமா தண்ணி அடிச்சிட்டு போனதுக்கு அப்புறமா வந்து மயக்கத்தில் போயிட்டான்.
ம்
அதுக்கப்புறமா சுயநினைவு திரும்பினதுக்கு அப்புறமா வந்து பிள்ளையை தேடி இருக்கா, பிள்ளை இல்லை. அதுக்கப்புறமா வந்து அந்த இடத்துல என்ன சொல்கிறது, அந்த இடத்துல காணாமல் போன நிறைய பேரை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அப்போ அதுக்கேற்ற வந்து அந்த அம்மாவும் போய் அந்த இடத்துல பிள்ளையை தேடி இருக்கா, பிள்ளை வந்து இன்னும் கண்டுபிடிக்கப்படலை. கிட்டத்தட்ட இன்றைக்கு வந்து 12வது நாள் நினைக்கிறேன்னு.
ம் ஆமாம். அதாவது அந்த தாய் வந்து வழி இல்லாத வந்து செய்தியை வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி சொல்லி பார்த்துட்டு சொன்னால் அது உருக்கமான ஒரு செய்தி. அந்த நம்மளுக்கு கேட்கும்போதே மனவேதனையாக இருக்கும்.
முழு டீட்டெயிலாக வந்து நாங்கள் அந்த ஸ்பொட்டுக்கு போய் எல்லாத்தையும் காண்பிக்கலாம்னு பார்த்தோம். ஆனால் எங்களால் முடியலை. பட் இருந்தாலும் அவங்க எந்த பகுதியை சேர்ந்தவங்க, இறந்த அந்த பிள்ளையோட வயசு எத்தனை, அண்ட் அந்த தாயோட பேர் என்ன, தாயோட வயசு எத்தனை அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையும் டீட்டெயிலாக வந்து நாங்கள் சொல்கிறோம். ஸோ அந்த எங்களுக்கு கொடுத்துருக்கிற செய்தி வந்து என்ன ஹெட்டிங்கில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், மண் சரிவில் மகளை தொலைத்த தாயின் துயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாத வேதனை ஒன்று இந்த வாழ்க்கை. ஒரு நாளைக்கு 20-30 தடவை இதே இடத்துக்கு வந்து தேடிக்கொண்டிருக்கிறாங்க. இப்பயும் அந்த மண்ணில் அடித்து புரண்டு கதறிக்கொண்டே இருக்கிறாங்க. அந்த தாய் வந்து அந்த மனவேதனை வந்து மறக்கவே முடியாது. அதாவது யாராவது வந்து என் மகளை வெளியே எடுத்து தாருங்க அப்படின்னு சொல்லி தான் வந்து தினம் தினம் அந்த மண்ணில் அடித்து தாய் கத்திக்கொண்டே இருக்கிறாங்க. பதுளை கந்தகட்டிய நாகுல்லை சேர்ந்த 50 வயது பண்டாரமணிக்கே அப்படிங்கிறவங்க தான் அந்த தாய், அதாவது அந்த இறந்த பெண்ணோட தாய். ஸோ அவங்க கண்ணீரோட சொன்ன ஒரு வார்த்தை, நவம்பர் 27ஆம் தேதி ஏற்பட்ட மண் சரிவில் அவரின் 21 வயது மகள் காயத்ரி காவிந்தி ராஜபக்ச மண்ணுக்குள் புதைஞ்சிருக்காங்க. இன்னையோட சேர்த்து வந்து 11 நாட்களுக்கும் அதிகமாக போய் கொண்டிருக்கு. ஸோ ஒரு தடயமே வந்து அவங்களுக்கு அது கிடைக்கல. என்ன தடயம் அப்படி சொல்ல தேடி தேடி பார்த்துருக்குறாங்க. நிறைய பேர் வந்து எந்த ஒரு தடயம் இல்லாதனால இப்போ வந்து தேடுதல் பணிகளை வந்து முன்னெடுக்க பார்க்குறாங்க. ஸோ அதே டைம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த பொண்ணோட பாட்டனார் நேட்ரிஸும் அதே போல் அவங்களோட பாட்டி பிஎஸ்சிலி திசாநாயக்கம் வந்து, ஸோ இவங்களோட வயசெல்லாம் வந்து 82 72, அதாவது அவங்களோட பாட்டியோட வயசு வந்து 72, அவங்களோட பாட்டனோட வயசு வந்துட்டு 82 ஆகியோர் வந்து இதில் வந்து உயிரிழந்துட்டாங்க. ஸோ நாகொல்ல கிராமத்தில் மேலும் இருவர் உயிரிழந்ததால் அந்த பகுதி முழுமையாகவே வந்து உதிர்ந்த குடும்பமாக வந்து கண்ணீரோட வந்து காட்சி அளிச்சு கொண்டிருக்கு. அப்போது அந்த நேரத்தில் தாய் பண்டாரமேனிக்கு தன் துயரத்தை வந்து எப்படி பகிர்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், 3 நாட்கள் மழை பெய்தது. 27ஆம் தேதி மாலை 3:30 மணி போல் வந்து திடீரென வந்து கற்கள் வந்து உருளை தொடங்கியிருக்கு. உருளை தொடங்கும் போது வந்து பூமி வந்து அப்படியே வைப்ரேட் ஆயிருக்கு. தெரியும் தானே உங்களுக்கு? இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு ஒரு ரோலர் வந்து ஒரு ரோட்டில் வேலை செய்துட்டு இருந்தாலே வந்து நம்ம பக்கத்தால் போகும்போது அது வந்து அவ்வளோ வைப்ரேட் ஆகும். அண்ட் அவ்வளோ அடி உயரத்துலேருந்து பெரிய பெரிய கற்கள் வந்து உருண்டு வரும்போது வந்து அவங்களோட காதெல்லாம் வந்து அப்படியே வித்தியாசமான ஒரு சவுண்டை வந்து கொடுத்து கொண்டே இருந்திருக்கு. ஸோ அப்படி சறுக்கி கொண்டு வரக்கோல வந்துட்டு மகள் சுழல ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு வேடிக்கை போல தான் இருந்திருக்கு. பெரும்பாலும் திடீர்னு தான் நம்மளுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆகும்னு சொன்னால் அது புதுசாக இருந்தால் வந்து நம்மளுக்கு ஒரு புதிரம் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அப்படியே வந்து அந்த பிள்ளை வந்து வேடிக்கை வந்து இருந்திருக்கு. அதே நொடியில் வந்து மண் அவளை அவங்க அந்த அந்த இடத்துல வந்து விழுங்கிடுச்சான். ஸோ நான் கத்தினேன், ஓடினேன், எல்லோரையும் கெஞ்சினேன். இரவாகிவிட்டதால் தேடலை நிறுத்திவிட்டார்கள். அவள் புதைந்து 11 நாட்கள் ஆகின்றன. 1000 முறை இங்கு வந்திருப்பேன். என் மகள் இங்கேயே இருக்கின்றாள், 2-3 அடி கீழே இருக்கிறாள் அப்படி சொல்லி தான் கத்துறாங்க. யாராவது இந்த கற்களையும் மரங்களையும் அகற்றினால் என் மகளை என்னால் கண்டுபிடிக்க முடியும். என் மகன் அப்போது இல்லையெனில் நானும் இன்று உயிரோடு இருக்க மாட்டேன் அப்படி வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ரொம்பவே மனவேதனைக்குரிய ஒரு விஷயம். எந்த தாயாலையுமே வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது. இந்த ஒரு நிலைமை எந்த ஒரு தாய்க்கும் வரக்கூடாது. அதாவது மண்ணில் அடித்து அடித்து கதறி கொண்டிருக்கிறாங்க. அவங்களோட நிலைமை, அவங்கள்ட்ட சில காட்சிகள் வந்து வெளிப்படுத்திருந்தாங்க. அப்படி
அதான் உண்மையிலே வந்து என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஜோசிப்பிங்கள் வந்து இப்போ சிங்கள பேர் சொல்லிக்குள்ள வந்து இப்போ சிங்களாக்களோ அப்படின்னு சொல்லி உண்மையாக அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டதில் தமிழாக்களும் இருக்கிறாங்க, சிங்களாக்களும் இருக்கிறாங்க.
சிங்கள
நாங்கள் போன ஏரியாவில் தமிழாக்கள் இருக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியலை. ஆனால் இந்த சம்பவம் வந்து ஒரு சிங்கள அம்மாவும் அந்த வந்து அந்த பிள்ளையும் தான். இப்போ நீங்கள் வந்து இது வந்து என்ன சொல்கிறது, இப்போ நிறைய பேர் கதைப்பீங்கள் வந்து நீங்கள் உங்களோட வேலையை பாருங்க. இப்பயும் வந்து பெதிக்குள்ள சைட்டில் இல்லாமல் வெளி இடங்களுக்கு போனால் நீங்கள் மட்டக்களப்பில் இருந்துட்டு ஏன் யாழ்ப்பாணம் போகிறீங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி நிறைய பேர் இருக்கிறவங்களுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். வந்து யாராக இருந்தாலும் எந்த மொழி பேசுகிறா இருந்தாலும் அவங்களோட அம்மாவோட அந்த என்ன சொல்கிறது பிள்ளை உயிரோட இறந்தது நம்மளோட கொஞ்சம் இதுக்கு முந்தைய கதைச்சிட்டு இருந்தது, இப்போ அந்த மண்ணுக்குள்ளே புதஞ்சிருக்கு. அந்த பிள்ளைய கடைசியாக வந்து உயிரோட இல்லை, ஆனால் முகத்தை பார்த்தா கூட போதுமன்ற அளவுக்கு அந்த அம்மா வந்து முயற்சி செஞ்சு கொண்டிருக்காங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த வேதனை ஒவ்வொரு தாய்க்கும் அது வந்து உண்மையிலே பாசம் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஸோ நாங்கள் அந்த இடத்துக்கு போயிருந்தோம். நாங்கள் வேறு இடங்களுக்கு போகிறது தான் பிளான். ஸோ அப்போ அங்கே தான் போயிருந்தாங்க. அப்போ அந்த இடத்துக்கு டிரெக்டாக போய் காட்டுவோம்ன்றதுக்காக தான் போன. நாங்கள் முடிஞ்ச அளவு வந்து ட்ரை பண்ணாங்க. ஆனால் போக முடியாத இல்லாமல் அதான் நான் சொன்ன மாதிரி இப்போ இந்தியில இருந்து பாருங்க, இதுலேயும் நாங்கள் காட்டுனேன் இந்த
ஆமாம், அதாவது மேலே மலை இருக்குது, மேலே முகில், அந்த முகிலெல்லாம் அது செஞ்சு இப்பயும் தண்ணி ஊற்றி கொண்டு தான் இருக்குது. ஆனால் வீடுகளை பாருங்கள், மலை அடிவாரத்தில் வீடு
இருக்கு வீடு இருக்குது, வீடு இருக்குது. அதான் நாங்கள் இடத்துல இருந்து பார்த்து நாங்கள் அதை தாண்டி நாங்கள் இதில் இருந்து கதைக்கிறோம். இந்த சைடு வந்து அப்படி ஃபுல்லாக வெடிச்சிருக்கு.
வெடிச்சிருக்கு. ஸோ இப்படி ஒரு வெடிப்பு விழுந்துச்சுன்னு சொன்னால் இதை ஊடறுத்து போகக்கூடிய எல்லா பகுதியாலும் அந்த ஒரு வெடிப்பு போகும். அதுக்கு எக்ஸாம்பிளாக தான் வந்து நம்மளுக்கு நூரியா யூரியில் வந்து அங்கே இருக்கக்கூடியவங்க வந்து காண்பிச்சிருந்தாங்க.
இது
அதாவது நம்மளுக்கு இதை பற்றின விளக்கங்கள் தெரியாதானே, ஒரு வெடிப்பு ஒன்று கீழே விழுமுன்னு சொன்னால் அது குறிப்பிட்ட கண்டத்தை வந்து பிடிச்சு அப்படியே அந்த வெடிப்பு விழுமாம்.
வெடிப்பு
மழை பெய்யக்கூடிய டைமில் வந்துட்டு அது அந்த வெடிப்புக்குள்ளால தண்ணி இறங்கி இறங்கி கீழே வைப்ரேட் ஆகி அவ்வளோ அப்படியே சரிஞ்சு அப்படியே தண்ணியோட தண்ணியாக வந்து போயிடும் சொல்லியிருந்தாங்க.
சொல்லியிருந்தாங்களா. அதான். ஸோ இப்போ வரைக்கும் இந்த பாதைகளாலையெல்லாம் பயணம் செய்கிற கஷ்டம்.
இது
அதாவது பதுளைக்கு வாரவங்கள் இந்த கண்டி ரோட்டு எடுத்து இப்படி வராமல் நாங்கள் வந்த லுகுனை போய் வரலாம்னு
அதாவது பிபிலையால் வந்து அப்படியே லுணுக்கலையால் வந்து பசறையால் வந்து பதுளைக்கு வரக்கூடிய ரோடுகள் வந்து அதாவது ஃபுல் சேஃப் அப்படிங்கிறது கிடையாது, அங்கேயும் ஆபத்துகள் இருக்குது.
லுணுகன். ஆமாம்
ஆனால் இந்த ரோடை விட அது கொஞ்சம் சேஃபான ரோடு. ஸோ அப்படி கண்டிப்பாக கட்டாயம் வர வேண்டிய சூழ்நிலை ஏண்டா மட்டும் நீங்கள் அந்த ரோட்டை வந்து யூஸ் பண்ணி அதில் வந்து கொள்ளுங்க.
ஆமாம்,
பட் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்றது ஒன்றே ஒன்று, தயவு செய்து இந்த ரோடுகளெல்லாம் இன்னும் வந்துடாதீங்கன்னு சொன்னால் தலைக்கு மேலே ஆபத்து இப்போவும் காத்துக்கொண்டே இருக்குது. ஒரு பயங்கர மழை உண்டு இன்னொன்று பெய்யும்னு சொன்னால் தொஞ்சி கொண்டிருக்கிற அவ்வளோ கற்களுமே வந்து சடன்லி கீழே அப்படியே இறங்க ஆரம்பிச்சிரும். ஆனால் தலைக்கு மேலே ஒரு ஆபத்துல வச்சு கொண்டு தான் இந்த ரோட்டால் இப்பவும் பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க.
இங்கே
இந்த கல்லோட சைஸையே பாருங்க நீங்கள்.
ஆமாம் உண்டா
ஒரு லாரி மேலே ஒரு எப்படி சொல்ற, ஒரு ஹைஸுக்கு மேலே விழுமுன்னு சொன்னாலே அந்த ஹைஸுக்குள்ளே இருக்க எல்லாரும் சரி காலி அப்படி செத்துருவாங்க.
சித்திரம் உண்மைதான்.
அந்த அளவுக்கு பெரிய கல், இதை விட பெரிய கல்லெல்லாம் தொங்கி கொண்டு இருக்குது மேலே மேலே.
அதான் இந்த சைட்ல இருந்தெல்லாம் அடிச்சுட்டு வந்திருக்கு. இது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான பாதை.
இதால் அடிச்சுட்டு அப்படியே போயிருக்கு. இது வந்து நார்மலாக இப்போ என்னென்னா தண்ணி வர வழி தானே இது வந்து இப்படி வந்து தண்ணி வந்து இதால் போகுது இப்படி வந்து.
ஆமாம்.
ஆனால் என்ன சொல்கிறேன்னு சொல்லி சொன்னால் அந்த கடுமையாக தண்ணி வரைக்கும் வந்து அப்படியே எல்லாத்தையுமே வந்து உடைச்சிட்டு வந்திருக்கேனே, கண்ட்ரோல் இல்லாமல் வந்திருக்கு.
ம் ம் ம்
ஸோ இப்போ ஓரளவு பிரச்சனை இல்லை, பாதையில் க்ளீன் பண்ணி கொண்டு இருக்காங்களும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லல, பிரச்சனை.
ம் ம்.
ஆனால் நீங்கள் வந்து பார்க்குறேன்னு சொல்லி சொன்னால் அதான் சொல்கிறேன், முக்கியமான அலுவலகம் மட்டும் வாங்கும். அது மற்றும்படி என்ன சொல்கிறேன்னு சொல்லி தெரியல. நாங்கள் போன பயணம் வந்து தடப்பட்டது. எங்களோட உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னா கண்டிப்பாக போகக்கூடாது. ஏதாவது ஒரு முட்டாள்தனமான வேலை என்றாலும் நாங்கள் திரும்பி வந்துட்டோம். என்ன ஓகே.
ஆமாம். ஸோ வந்து எத்தனையோ பேர் வந்து இருப்பீங்க மலைய பகுதியில். அரசாங்கம் எந்த அளவுக்கு சொல்லுதோ அதே மாதிரி தான் மற்ற பகுதியில் இருக்கிற பொதுமக்களும் நாங்களும் வந்து எங்கள்கிட்ட சார்பில் சொல்லிக்கொள்கிறோம், முடிஞ்ச அளவுக்கு சேஃபாக இருந்து கொள்ளுங்க. உங்களுக்கு இது புதுசு இல்லை, நீங்கள் வருஷா வருஷம் இந்த அனர்த்தத்தில் வந்து பாதிக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறீங்க. ஆனால் இந்த வருஷம் நடந்தது வந்து இனிமேலும் வந்து நடக்குமா இல்லையான்றது வந்து சொல்ல தெரியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து சேஃபாக இருந்து கொள்ளுங்க. சில பேருக்கு இது வேடிக்கையாக இருந்தாலும் விளையாட்டுத்தனமாக இருந்தாலும் இதுதான் விபரீதம் அதிகமானது. உண்மையிலே இந்த ஒரு மலையகத்தை பார்க்கும்போது எல்லா பேருக்குமே வந்து ரொம்பவே மன கஷ்டமாக இருக்குன்னு சொன்னால் அவ்வளோ எழில் கொஞ்சம் அழகுகளை கொண்டது தான் வந்து மலையகம். ஆனால் அந்த அழகுள்ள பகுதியிலே ஆழமான அழிவுகளும் இருக்குது அப்படிங்கிறத வந்து இப்போ தான் ஆக்ரோஷமாக தெரியுதுன்னு சொன்னால் இயற்கை எப்போவுமே ஒரே சீற்றத்தோட இருக்காது அப்படிங்கிறதுக்கு வந்து இதை உதாரணம் வந்து காண்பிச்சிருக்கு. ஆகவே வந்து முடிஞ்சளவுக்கு எல்லாரும் சேஃபாக இருந்து கொள்ளுங்க. நாங்கள் மறுபடியும் வந்து எங்களுடைய சேனலூடாக உயிரை வந்து இயற்கைக்கு பறி கொடுத்த அத்தனை உயிர்களும் வந்து சாந்தியடையணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ப்ரேயர் பண்ணிக்கொள்கிறோம். அண்ட் வந்துட்டு காணாமலாக்கப்பட்டவரோட நிலைகள் என்ன ஏதுன்னு சொல்லி வந்து தெரியாது. ஸோ அதை வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. இப்போ குறிப்பிட்ட நாட்களை தாண்டி நான் வந்து அவங்கள வந்து இறந்தவங்களோட லிஸ்ட்டையும் வந்து சேர்க்க செய்கிறாங்க. என்ன நடக்கு ஏது நடக்குன்றதே வந்து சரியாக சொல்ல தெரியல எங்களுக்கு. என்ன சொன்னால் இங்கே ஒவ்வொரு நொடியும் வந்து தலைக்கு மேலே உயிராபத்தோட வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஓகே, முடிஞ்ச அளவுக்கு சேஃபாக இருந்து கொள்ளுங்க. நாங்கள் ரொம்பவும் எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பலைன்னு சொன்னால் அதை பற்றி அதிகம் காய்ச்சா கண்ணீர்கள் தான் கூட. நாங்கள் இன்னொரு காணொலி சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.